வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து கொலுவுடைய ஐந்தாவது நாள் பூஜை. இன்னைக்கு வந்து அம்மா வந்து மகாலட்சுமி அம்மா, நேத்து மகாலட்சுமி, நாளைக்கு மகாலட்சுமி தான், இன்னைக்கு மகாலட்சுமி தான். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்குங்கிறதுனால நான் அந்த சுமங்கலி பூஜை இன்னைக்கு செஞ்சிடலாம், குங்கும அர்ச்சனை பண்ணி சுமங்கலி பூஜை இன்னைக்கு பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால இன்னைக்கே ஏற்பாடு பண்ணிட்டேன். எப்பவுமே மகாலட்சுமி அம்மாவுடைய மூணாவது நாள் தான் பண்ணுவேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா வர்றதுனால இன்னைக்கு ரெண்டாவது நாள் இன்னைக்கே பண்ணிடுவோம் அப்படின்ட்டு எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் வளையல், எக்ஸ்ட்ரா வளையல் இது எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்து அந்த சுமங்கலி செட்டு, இது எல்லாமே இது எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஒரு பாக்ஸ்க்கு இன்னும் போக பைகள்ல உள்ள ஓரமா வச்சிருக்கேன். என்ன எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. கலசமும் ரெடி பண்ணிட்டேன். கலசம் இன்னைக்கு வந்து முகம் வச்சு அம்பால இன்னைக்கு நம்ம கூப்பிட்டாச்சு, வீட்டுக்குள்ள இருக்கா. நேத்தே மகாலட்சுமி கூப்பிட்டாச்சு. இன்னைக்கு சுமங்கலி பூஜைக்காண்டி அம்பால இப்படி அலங்கரிச்சாச்சு. இந்த அலங்காரம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. சிம்பிளா தான் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இவ்வளோ தூரம் வேலைகள், இவ்வளோ பொருட்கள் எல்லாத்தையும் வீட்டு வேலைகள் தான் நான் பார்த்திருக்கேன். அதுலயுமே பாதி அப்பா ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. என்ன இவ்வளோ வேலைகள் இவ்வளோவும் எனக்கு வந்து சேகரிச்சு கொடுத்தது நம்ம அப்பாவி அப்பா தான். வாங்க அவங்கள மீட் பண்ணுவோம். அப்புறம் வாங்க சாப்பாடு அதையும் பார்த்துருவோம். சரியா? அதை பார்த்துட்டு நம்ம அப்பாவி அப்பாவை மீட் பண்ணுவோம். பாருங்க, சாப்பாடு எல்லாம் ரெடி. கடையில தான் ஆர்டர் எடுத்திருக்கோம். ஏன்னா வீட்டுல கொலு வேலையும் பூஜை வேலையும் இதையும் நம்மளால ஒரு சேர பார்க்க முடியாது, உங்களுக்கே தெரியும். அதனால கடையிலேயே வாங்கியாச்சு. ஆஹ் இட்லி பூரி டிஃபன் தான் சிம்பிளா தான் எடுத்திருக்கோம். இட்லி பூரி, ஆஹ் உளுந்த வடை, அதாவது மெதுவடை, ஆஹ் அப்புறம் வந்து தக்காளி சட்னி, சாம்பார், தேங்காய் சட்னி, மெயின் ஃபர்ஸ்ட் கேசரி. நல்லா அழகான ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிப்போம்னு எடுத்து ரெடியா வச்சிருக்கு. பூஜைக்கு ரெடி பண்ணியாச்சு. மணி ஆறாக போகுது. நாம இப்ப இப்பதான் சாப்பாடு வந்து இறங்குச்சு. நாம இப்ப விளக்கேத்தி ஒரு ஒன்று ரெண்டு பாட்டு படிக்க ஆட்கள் ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் வருவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க சாப்பாடு நடக்கிறது, பூஜை நடக்கிறது, எல்லாரும் என்ன பண்றாங்க, எப்படி என்ன ஏதுங்கிறத அடுத்து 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 ரன்னிங்ல பாருங்க. இப்போ அதுக்கு முன்னுக்குட்டி இதுக்கெல்லாம் மூலாதாரமா இருக்கிற நம்ம அப்பாவி அப்பாவை மீட் பண்ணுவோம். வாங்க சார், வணக்கம். ம் ம்
வணக்கம் வணக்கம் உறவுகளே. அவங்களுக்கு வேணுங்க எல்லாமே நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும். பிற யார் செஞ்சு கொடுப்பா?
சேகரிச்சு கொடுக்கணும். ம்
நம்ம தான். அதாவது சக்தி சிவன், அவங்க சக்தினா நம்ம சிவன் ஒண்ணு.
சக்தியும் ஒண்ணு, சிவனும் ஒண்ணு.
அதனால அவங்களுக்கு வேணுங்கிற எல்லாம் நம்ம பண்ணி கொடுக்கணும். அவங்க பெண்கள்லாம் சேர்ந்து நல்லா சாமி கும்பிட்டு நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு நல்லபடியா நம்ம மகாலட்சுமி அம்மாவுடைய அருள் அவங்க பரணும், குடும்பம் நல்லா இருக்கணும் எல்லாரும். அதனால நம்ம தான் எல்லாம் பண்ணணும்.
நம்ம வீட்டுக்கு நம்ம தான் பண்ணணும், அதுதான் முறை.
மோட்ரு இப்பதான் வந்திருக்கு, சவுண்டு இறைச்சல் நின்றுச்சு.
அதனால இது நான் பண்ணினேன்னு அந்த அம்மா சொன்னதெல்லாம் பெருமை கிடையாது.
இல்ல இல்ல அப்படி கிடையாது. இது வந்து ஒரு முன் உதாரணம்.
ஆஹ்
ஒவ்வொரு வீடுகள்லயும் ஆண்களும் பெண்களும் கலந்து இப்படி பார்க்கணும். ஆண்கள் வந்து உதவி பண்ணணும் பெண்களுக்கு. எல்லாமே பெண்கள் பொறுப்புல விடக்கூடாது.
இது வந்து நம்ம கடமை, இது நம்ம செய்யணும்.
ஆஹ் இது கடமை. இது வந்து எல்லாரும் பண்ணணும்.
ஆமா,
அதாவது இதுக்கு மட்டும், இந்த கொலுவுக்கு மட்டும் இல்ல, என்னென்ன வேலைகள் பண்றாங்களோ அதுல ஈக்குவலா பெண்களுக்கு உதவணும்.
எல்லா விஷயத்திலயுமே. அதே மாதிரி நம்ம உறவுகள் எல்லோரும் எங்க வீட்டுக்கு கொலு பார்க்க வாங்க.
இன்னைக்கு சுமங்கலி பூஜையில கலந்துக்கோங்க.
ஆமா, கலந்துக்கோங்க, நல்லா திருப்தியா சாப்பிடவும் வாங்க.
ஆமா,
என்ன அடுத்தடுத்து வீடியோ இவங்களுடைய அந்த பூஜை நடக்கும்.
தொடர்ந்து வரும்,
அதை நம்ம உறவுகள் எல்லோரும் அந்த என்ன பண்ணாம ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஸ்கிப் பண்ணாம.
எங்க ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். எல்லோரும் வாங்க கொலு பார்க்க.
இப்ப பாருங்க, இதுல எல்லாமே நான் வச்சிருக்கேன். ஆஹ் சட்டை, அதாவது பிளவுஸ் பிட்டு, கண்ணாடி, மஞ்சள் கயிறு, ஆஹ் சீப்பு, மருதாணி, கண்மை, நெயில் பாலிஷு, மஞ்சள் குங்குமம், கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, பழம்.
பூ வந்து பிரிட்ஜுக்குள்ள இருக்கு.
பூ ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு. அவங்க வரும்போது கொடுத்துக்கலாம். எப்பவுமே வச்சா வாடிடும். அதனால இப்படி வச்சிருக்கேன். இது வந்து அம்பாளுக்கு முத ஒண்ணு வச்சுட்டேன். இது வந்து அம்பாளுக்கு ஃபர்ஸ்ட் ஒண்ணு வச்சுட்டேன். அப்புறம் இது சாமி கும்பிடுறதுக்காண்டி எல்லாத்தையும் எடுத்து இப்படி வச்சிருக்கேன். இது எக்ஸ்ட்ரா வளையல், யாருக்கும் வளையல் சேராத, இந்த வளையல் சேராதவங்களுக்கு அதுல இருந்து எடுத்துக்கிடட்டும்னு சின்ன குழந்தைகளுக்கும் மேல வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு குழந்தைகளுக்கும் வச்சிருக்கேன். அப்புறம் இதுவும் இந்த இதுவும் இருக்கு. இது போக இன்னும் உள்ள பையில வச்சிருக்கேன், பேக்ல வச்சிருக்கேன். இந்த மூணு தாம்பாளத்திலையும் பதினொன்னு பதினொன்னு வச்சிருக்கேன். இதை கொடுத்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்க இருந்து எடுத்து கொடுத்துக்கிடுவோம் அப்படின்னு
இது போக எப்படியும் சனி ஞாயிறுலயும் ஆட்கள் வருவாங்க
வருவாங்க. இன்னும் சரஸ்வதி பூஜை முடியிற வரைக்கும் ஆட்கள் வருவாங்க.
வருவாங்க அவங்களுக்கு கொடுக்கணும்
அன்னைக்கு கொடுத்துக்கிடுவேன். இது ஏன்னா எல்லா தட்டுலையும் பரப்பி எல்லாத்தையும் வச்சா ரொம்ப போயிடும். அதனால அப்பப்ப எடுத்து கொடுத்துக்கலாம். இன்னைக்கே இது வந்து சரியாயிடும்னா அதுல இருந்து எடுத்து கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஏன்னா தேங்காய் பழம் எல்லாமே உள்ள வச்சிருக்கேன், செட்டா வச்சிருக்கேன்.
உள்ள இருக்கு.
அப்புறம் வந்து ஏன்னா அதே பாதி எடுத்து அடைச்சுக்கணும். எல்லாரும் வந்து உட்காரணும் இல்லையா? அதனால சாஸ்திரத்துக்கு மூணு தட்டு வைக்கணும்னு வச்சிருக்கேன். நாலு வந்து வளையல, அஞ்சு வந்து பூத்தட்டு. அது சாமி கும்பிடும்போது பூ வச்சு அது அஞ்சு தட்டாச்சா வச்சாச்சு. இப்ப நம்ம விளக்கேத்தி நம்ம சாமி கும்பிட ஆரம்பிக்கணும். விளக்கேத்திட்டு ரெடியா இருப்போம். ஒவ்வொருத்தரா வந்துருவாங்க. இப்போ சுட்டி மகள் இப்போ வந்துருவா, ஸ்கூல் விட்டு இப்போ வந்துருவா. ஓகே, இந்த மாதிரி அடுத்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. மெயினா நான் இது சொல்றதுக்காண்டி தான் மெயினா வந்தேன். ஆஹ் ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்ப நேர்ல முகத்தை பார்த்து முகத்தை காமிச்சு சொல்றேன். ஆஹ் வீட்டுல தயவு செய்து, அதாவது ஏன் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. வீட்டுல தயவு செய்து பெண்களை மதிங்க, பெண்களை வந்து கண்கலங்க விடாதீங்க, பெண்களை மனசு நோக விடாதீங்க. ஆண்களுக்கு சொல்றேன், நான் நான் ஒரு தாழ்வா கேட்டுக்கிறேன், சரியா? அவங்க எப்படிப்பட்ட பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. பெண்கள் வீட்டுல சந்தோஷமா இருக்கிற வீடுதான் என்னைக்கு நல்லா இருக்கும். அதுக்கு உதாரணம் நானு, நானும் என் கணவரும், சரியா? அதே மாதிரி நான் நிறைய பேர் பெரிய ஆட்களை பார்த்திருக்கேன். எனக்கு இன்ஸ்பிரேஷன் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்துதான் நாங்க இப்படி இருக்கோம். எங்களை பார்த்து நீங்களும் அதை மாதிரி இருங்க. ஆண்கள் வந்து வீட்டுல இருக்கிற பெண்களை மதிங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்க. அவங்கள மனசு நோக விடாதீங்க, சரியா? அதே போல பெண்களும் ஆண்கள் சொல்றதை கேட்டு நடங்க. அவங்க இது வேண்டாமான்னா வேண்டாம்னு நிப்பாட்டிக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, சரியா? இதை தான் சொல்லணும்னு மெயினா நினைச்சேன். ஏன்னா பெண்களை மதிக்கிற வீட்டுலதான் மகாலட்சுமி அம்மா வந்து குடியிருப்பா. வீடு நிம்மதியா இருக்கும், நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஓகேவா? இதை சொல்றது, இந்த பதிவு சொல்றதுக்காண்டி தான் மெயினா நான் மறுபடியும் பேச ஆரம்பிச்சேன். ஆஹ் பெ- பெண்கள் நீங்களும் புரிஞ்சு நடந்துக்கணும், ஆண்களுக்கு புரிஞ்சு நட-, அப்பாவோ அண்ணனோ அஹ் கணவரோ மாமனாரோ ஆஹ் தாத்தா, இந்த மாதிரி நம்ம ரிலேஷன் யாரு இருந்தாலும் அவங்களுக்கு அனுசரிச்சு போகணும். அவங்க எல்லாரும் தயவு செய்து பெண்களை மதிங்க, மதிங்க, மதிங்க. அவ்வளவுதான்.
கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. கண்ணா உன்னை மறையோடும் ஞானிகள் மட்டுமே காண்பார், திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா.
சர்மி, ஏய் சர்மி, இங்க வரியா?
போடுமா? கொண்ட போட்டுருவோம். போடுமா? சரி, பாப்பா போடுவோம்.
இந்த காவியா, அந்த கவர் கவர்
அவளை அக்காலாம் பாரு எப்படி அமைதியா இருக்கான்னு பாரு.
சர்மி.
வேற மூத்தவங்க வயசுக்கு மூத்தவங்க யார் எனக்கு இந்த யாராச்சு அடி இரு, அப்படியே இரு. தட்டு எடுத்துட்டு அந்த இதை கவரை வச்சுட்டு கொடுங்க.
கவர் சட்டை.
ஒன்றும் இல்லை.
சும்மா லேசா தொட்டா போதும்.
லேசா தொட்டு வச்சு வைங்க, அவ்வளோதான்.
இதான் டக்குன்னு சின்ன பிள்ளை நினைச்சிட்டு பின்னாடி போய் நின்னுக்குருவாங்க.
சித்தி
சித்தி
இது படுக்க வச்சுக்காது.
காளி காணும்.
டேய்
ஆ தொட்டு கும்பிடு.
வா.
ஆ தொட்டு கும்பிடு.
இனிமே வீட்டுல
சாம்பார்
அங்க பார்த்து நிக்க.
பத்துமா
வாங்க எல்லாரும் முந்தியில முந்தியில வாங்க.
வாங்க வாங்க
வாங்க தான் வாங்கணும்.
சும்மா வைங்க.
யாரு போனு? தெரியாது யார் போனா.
உனக்கு பூ வேணுமா? ஆ தொட்டு கும்பிடு தாயே, நல்லா கும்பிடு. அத்தை இருக்கால, நல்லா கும்பிடு. இன்னும் யாரு? பாப்பா போ.
எல்லாரும் கவர் வாங்கிக்கோங்க.
வாடா.
ஏய் மாரிசு வாங்கி ஸ்வீட் வாங்க
அப்படியே வாங்கிக்கோ, கொஞ்சம் அப்புறமா இந்தா.
வாங்க.
என்ன தரணுமா? இந்த வச்சுக்கோ, இந்த கவர்ல.
அம்மா போனா
நீ எந்திடா பாப்பா, நீ எந்திரிச்சு வை. இந்த அது அந்த இந்தாக்கா வா.
பூ பூ ஒரு பூ வைங்க. எடுக்கல.
நீ யாருக்கா?
கோயில் பக்கத்துலயா?
இன்னும் வேற யார் இருக்கா?
நீ யாருக்கா பாருங்க.
இன்னும் வேற யாருப்பா? கொலு நல்ல முறையா முடிஞ்சுது. அதாவது இன்னைய பூஜை நல்ல முறையா திருப்தியா மனசுல வந்து நூறு இதுல இருந்து இருநூறு சதவீதம் எனக்கு இன்னைக்கு வந்து திருப்தியா முடிஞ்சுது. எல்லாரும் வந்தாங்க, கூப்பிட்டவங்களும் வந்தாங்க, அது இல்லாம நிறைய பேர் வந்தாங்க. இன்னைக்கு நல்லா வயிறார சாப்பிட்டாங்க. சுமங்கலி செட்டு எல்லாம் வச்சு கொடுத்தேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு வயசுக்கு மூத்தவங்கள்ட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கினேன். எனக்கு வயசுக்கு இளமையானவங்க எனக்கு என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. சரியா? இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு எல்லாமே திருப்தியா இருந்தது. ஒன்னே ஒண்ணு என்னன்னா, காவியாவுக்கு காய்ச்சல் வந்துருச்சு திடீர்னு. என்னன்னு தெரியல, ஸ்கூல் விட்டு வரையிலே அவ காய்ச்சலோட தான் இன்னைக்கு வந்தா. அவளை ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கு, அவளுக்கு மாத்திரை கொடுத்துருக்கு, சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு படுத்திருக்கா. இந்த இப்போ இவ வர சாதாரண சளி காய்ச்சல் வைரஸ் காய்ச்சல் தான், வேற ஒண்ணும் இல்லை.
அவ அங்க இருக்கா. பாப்பா அவளால கலந்துக்கிடவே முடியல பாவம். இடையிடையே வந்து நின்னா அப்புறம் போய் படுத்துட்டா, ரெஸ்ட் எடுத்துட்டா. சரி அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்ட்டு. அது ஒண்ணுதான் வருத்தம் எனக்கு, பிள்ளை கூட வந்து நிக்க முடியலைங்கிற ஒரு வருத்தம் தான், வேற ஒண்ணும் இல்லை. சூப்பரா சாமி கும்பிட்டாச்சு, நல்லா நிறைவா இருந்தாச்சு. எல்லாரும் நல்லா வந்தாங்க, ஆசீர்வாதம் பண்ணாங்க, எல்லாரும் மனசு திருப்தியா போனாங்க. சரியா? இதுதான் வேணும். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து அஞ்சாவது நாள் கொலு முடிஞ்சுது. என்ன நம்ம அடுத்து ஆறாவது நாள் கொலு நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு வந்து ஆஹ் அம்பாளுக்கு பிடிச்ச பிரசாதம் வந்து தேங்காய் சாதம். சரியா? நாளைக்கு தேங்காய் சாதம். ஆஹ் கலர் வந்து நாளைக்கு வந்து கிளிப்பச்சை கலர் புடவை. அதுக்கப்புறம் மலர் வந்து பாத்தீங்கன்னா செம்பருத்தி. சரியா? இது வச்சு நாளைக்கு சாமி கும்பிடணும் அம்பாவை. ஆறாவது நாள் நாளைக்கு. நாளைக்கு மகாலட்சுமி அம்மாவுடைய மூணாவது நாள் நாளைக்கு பூஜை. சரியா? இனிமே இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோல நல்ல வீடியோல பார்ப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். இதுல ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கிறதா இருந்தா இடையில மனுஷத்தை கேட்டிருப்போம், பாட்டு படிச்சிருப்போம், ஏதோ நாங்க எங்களுக்கு தெரிஞ்சது சுமாரா படிச்சிருப்போம். இதெல்லாம் இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மணி சவுண்டு, பாட்டு சவுண்டு இதெல்லாம் இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, நான் புது வளையல் போட்டிருக்கேன் இன்னைக்கு. அப்படியே காமிக்கல, ஃபர்ஸ்டே புது வளையல் போட்டிருக்கேன். நல்லா ரெயின் ட்ராப்ஸ் வளையல் எனக்கு மதுரையில இருந்து எடுத்து வந்தேன். ஏற்கனவே காமிச்சிருந்தேன்னா வளையல் போட்டிருக்கேன். நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல பண்ணுங்க. நான் கலர் கலரா சாரிக்கு மேட்சா வச்சிருக்கேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வச்சிருக்கேன் கலரு, பார்ப்போம். சரியா? அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you, bye.